நான் பேராசிரியர் முகமதுஅப்துல்காதர். இன்றைய தினம் நமது முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam அவர்களின் நினைவு தினம். ஒருவர் இறந்தால் அந்த வீடும் உறவினர்களும் நண்பர்களும் கண்ணீர் விடுவார்கள். ஆனால் நாடே ஒருவர் இறந்ததற்காக கண்ணீர் விட்டு அழுதது. குறிப்பாக கோடிக்கணக்கான மாணவர்கள், இளைஞர்கள் தங்கள் இல்லத்தில் ஒருவரை இழந்ததைப் போல் கண்ணீர் விட்டு அழுது அஞ்சலி செலுத்தினார்கள். பலர் பிறந்து வளர்ந்து மறைந்து விடுகிறார்கள். எவ்வித சலனத்தையும் இவ்வுலகில் காண்பிக்காத பலரை அவர்கள் குடும்பமே மறந்து விடுகிறது. ஆனால் நாட்டின் முன்னேற்றத்திற்காக உழைத்த சாதனையாளர்களை மக்கள் எப்போதும் மறப்பதில்லை. கனவு காணுங்கள் என்கிற ஒற்றை வார்த்தையின் மூலம் இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர். கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் மாணவர் ஒருவர் கலாம் அவர்களை பார்த்து கேட்டார், எதற்காக கனவு காண வேண்டும் என்று. அதற்கு ஐயா கலாம் சொன்னார், கனவுகள் இல்லாவிட்டால் புரட்சிகரமான சிந்தனைகள் தோன்றாது, சிந்தனைகள் இல்லாவிட்டால் செயல்கள் உருவாகாது. எனவேதான் கனவு காண வேண்டும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தங்கள் குழந்தைகளை கனவு காண அனுமதிக்க வேண்டும். சில தடைகளும் தாமதங்களும் குறுக்கிட்டாலும் கூட கனவை நிஜமாக்க முயற்சி மேற்கொண்டால் வெற்றி நிச்சயம் என்கிறார் கலாம். கலாம் அவர்கள் எத்தனையோ ஏவுகணைகளை விண்ணில் செலுத்தி வெற்றி பெற்றாலும் அவரின் மிகப்பெரிய வெற்றியாகவும் பேரானந்தமாகவும் அவர் சொல்வது என்ன தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள் எளிதாக நடக்க காம்போசைட் மூலக்கூறுகளால் ஆன காலணிகளை உருவாக்கி கொடுத்ததைத்தான் அவர் பேரானந்தமாக சொல்கிறார். அதை அவர்கள் அணிந்து கொண்டு எளிதாக நடந்தும் ஓடியும் சென்றதே என் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியாகவும் அது சமூகத்திற்கு பயன்பட்டதால் நான் பேரானந்தம் அடைகிறேன் என்கிறார். மாணவர்கள் தங்களது கல்வியின் அறிவை கொண்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், மருத்துவம் சார்ந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டும். அந்த கண்டுபிடிப்புகள் நம் சமூகத்திற்கு பயன்பட வேண்டும். மிக சிறிய நாடான பின்லாந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய போது ஒரு பொறியியல் மாணவரின் கண்டுபிடிப்பான நோக்கியா போன் மூலமாகத்தான் அந்த நாடு பொருளாதாரத்தில் மேம்பட்டது. இதைத்தான் கலாம் சொல்கிறார், கல்வியால் மட்டுமே ஒரு நாடு பொருளாதாரத்தில் மேம்படும் என்று. ஒரு சமூகத்தில் எப்போது இக்கட்டான சூழல் ஏற்படுகிறதோ அப்போது அந்த கண்டுபிடிப்புகள் அதற்கு தீர்வாக அமையும். இன்று ஏற்பட்டுள்ள கொரோனா என்ற இக்கட்டான சூழலை வீழ்த்த வேண்டும் என்றால் நமது இந்திய இளைஞர்களின் கண்டுபிடிப்பு தான் மருந்தாக அமைய வேண்டும். கலாமின் கனவை நிஜமாக்க வேண்டும். வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கிக்கொள் என்னும் அற்புத சொல்லை இளைஞர்கள் உள்ளத்தில் ஏற்படுத்தி இளைஞர்களால் மட்டுமே நமது நாட்டை வளர்ந்த நாடாக மாற்ற முடியும் என்கிறார் கலாம். அவரின் கனவை நிஜமாக்க அவரது நினைவு நாளன்று இளைஞர்கள் அனைவரும் உறுதியேற்போம்.